வணக்கம் மக்களே, welcome to Ramya Famous YouTube channel. இப்போ நம்ம எபிசோட் டூக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம யாரோட பேசிகிட்டு இருக்கோன்னா, எண் கணித மேதை, ஒரு astrology லே வந்து ஃபைனஸ்ட் astrology வாஸ்து எக்ஸ்பர்ட்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நம்ம எபிசோட் டூ வந்திருக்கோம். இதில் நம்ம ரெமிடிஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். சார், இப்போது எனக்கு என்ன ஒரு டவுட்னா சார், சில பேர் வாழ்க்கையில் வந்து கிணத்துல போட்ட கல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
ம்
ஒரு இருபது வயசுல கெரியர் ஆரம்பிச்சது, ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் அப்படி இருக்கும் சார்.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்னென்ன சார்?
பொதுவாக நியூமரிக்கலாக பார்க்குறப்ப ஒரு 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 குழந்தை பார்க்குற மணிகண்டன் இருக்குது, டுவெண்ட்டி நைன். எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை, ஏதோ சித்தன் போக்கு சிவன் போக்குங்கிற மாதிரி அப்படியே வாழ்ந்துட்டு இருக்குது. உலகத்தில் எந்த மணிகண்டனும் சந்தோஷமாக வாழ்ந்தது இல்லை. ஏன்னா மணிகண்டன்னா இருபத்தொம்போது, சந்திராதிக்கம் பெற்று சந்திரன் செவ்வாய் சேர்ந்து மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நம்பர், விரக்தியான நம்பர், பொருளாதாரத்தில் பின்னடைவு, இந்த மாதிரி நிறைய இப்போ ஹரிஹரன் இருபத்தி மூணு சூப்பர் நம்பர், சபரீஷ் அருமையான நம்பர், ஐயப்பன் பேர்ல இதெல்லாம் டாப். இந்த மணிகண்டன் மட்டும் நமக்கு டுவெண்ட்டி நைன் வந்து. இப்போ இந்த டுவெண்ட்டி நைன் இருக்கிற வரைக்கும் அவங்க யார் என்ன செஞ்சாலும் கடவுளே வந்து கொடுத்தாலும் அவங்க ஒன்றும் பண்ண. அப்போ நம்ம என்ன ஒன்றா மணிகண்டன் எடுத்து போட்டு தூக்கி போட்டு மணிவர்மன், மணிக்குமார் இந்த மாதிரிலாம் மாற்றி உடனே அவங்க டாப் போஸ்ட் போயிடுறாங்க. இது இமீடியட் சக்ஸஸ். நாற்பது வருஷம் வாழ்ந்தாலும் சரி, அறுபது வருஷம் வாழ்ந்தாலும் சரி, அறுபது வயசு கூட அவங்க அந்த சக்ஸஸ் கிடைக்கும். இதெல்லாம் பார்க்காம Numerology இல்லாமல் அப்படியே அவங்க காலையில் எழுந்திரிக்க வேண்டியது, வேலை செய்ய வேண்டியது, போக வேண்டியது. நாற்பது பத்துக்கு பத்து ஒரு ரூமில் நாற்பது வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்குது. சொந்த வீடுங்கிற கனவுகள் கூட இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்குது. வந்து விதியினுடைய ஓலம். அப்போ அந்த முயற்சியின்மையை, முயற்சி இல்லாத ஒரு விஷயம் தோன்று வந்து அவனுடைய லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ ஜென்ம தண்டனை. அந்த பூர்வ ஜென்ம தண்டனைங்கிறது ஊழ்வினையாக வந்து கர்ம வினையாக வந்து பார்க்கறதுனால அவர்களுக்கும் ரெமெடி வேணும்னா ஆடை வழிபாடு தான் தீர்வு. இல்லைன்னா ஒரு ஆண் இந்த மாதிரி இருந்தால் பெண்ணானவர் என்ன பண்ணுவார், வெளியில் வந்து அவங்க நல்லா சக்ஸஸ் பண்ணி டம்மியாக வச்சுருப்பாங்க. அந்த கணவன் வந்து டம்மி ஆயிடுவார். இப்போ மூணு பேர் கும்பராசி, அதில் ரெண்டு பேர் பார்த்தா எந்த நேரமும் பிஸியாக இருப்பாங்க, சாப்பிட கூட நேரம் இருக்கு. அதே ஒரு கும்பராசி எப்போ பார்த்தாலும் எனக்கு வேலை இல்லை, கம்பெனிக்கு லீவு, திருப்பூர்ல வந்துட்டு போனஸே வாங்கணும் ஒரு ஒரு நாள் கூட.
அப்படி ஒரு மோசமான மனநிலை. அப்போ அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. அந்த மனநிலை திருத்தணும்னா Numerology மாற்றி கொடுக்கும். இப்போ எண் கணிதத்தின் மூலமாக விதியை மாற்றிடலாம், நூறு பர்சன்ட் மாற்றிடலாம். அதுக்கு நான் கேரண்டி. யாரை வேணாலும் நீங்கள் கொடுங்க. இந்த மனிதன் ஜீரோ, இவர் நீங்கள் கா என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் டாப் மோஸ்ட் கொண்டு வந்துடுவேன்.
ம் ம்
அதுக்கு ரெமெடி நிறைய இருக்குது. இந்த மாதிரி ரெமெடி வந்து அவங்களா தன்னை உணர வைக்கணும். அந்த உணர வைக்கிறதுக்கு நம்ம அந்த ஆன்மீகமான விஷயம் நம்ம சொல்கிறோம். நீ பேரெல்லாம் மாற்ற வேண்டாம்ப்பா, நீ நாற்பத்தெட்டு நாள் இதை செய், இந்த கோயில் போயிட்டு வா, போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வா, பைரவர் சுற்றிட்டு வா, நீ வந்து சந்திரன் சுற்றிட்டு வா, சூரியனை சுற்றிட்டு வா, நவகிரகம் சுற்றிட்டான்னு சொல்லிட்டோம்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் உணர்வுகள் வந்து ம் ஆமாம், இதுக்கு ஆமாம்.
ம் ஒரு கான்சியஸ்னஸ் வந்துடும், ஒரு முன்னேறணுங்கிற எண்ணம் வந்து.
அதாவது இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். வாரியார் சாமிகளுக்கு வயசு பதினாறு, வயசு பதினாறு.
ம்
ரெண்டு கால்லையும் கேன்சர் மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு. அன்னைக்கு கலெக்டருக்கே சம்பளம் வந்து நூறுரூவா. இது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க சென்னையில். பேரண்ட்ஸ் போய் என்னென்னமோ கஷ்டப்பட்டு காசு சேர்த்திட்டு இருக்கிறாங்க. இந்த நோய் வந்து அவர் தெரிஞ்சிருச்சு. அங்கே காங்கேயநல்லூர், திருவண்ணாமலை கிட்ட காங்கேயநல்லூரில் அந்த முருகன் கோயிலில் பத்து தடவை, அப்புறம் இருபது தடவை, அப்புறம் நூறு தடவை, அப்புறம் நூற்றி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு தடவை சுற்றிக்கிட்டே இருக்கார் டெய்லி.
ம்
நாற்பத்தெட்டு நாள் அவர் முருகனையே சுற்றிட்டு முருகனையே பாடிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. நாற்பத்தெட்டாம் நாள் காலில் அந்த நோயே இல்லாமல் போயிடுச்சு. எந்த மந்திரங்களும் அவர் சொல்ல, முருகனை மட்டும் மனசு நினச்சிட்டு முருகனை உண்மையான பக்தியோட பண்ண அந்த ரெண்டு காலம் அவருக்கு நோய் போயிடுச்சு.
சரி, குணமாயிடுச்சு.
பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. அதனால் வந்து தம்பி உனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, இனி வாழ்நாள் முழுவதும் நான் முருகனுக்கு என்னை அர்ப்பணிச்சிருந்தேன், இனிமேல் நான் திருமணமெல்லாம் போக மாட்டேன், முருகனுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி.
ம்
ஒரு சின்ன விஷயம் வந்து முருகனை சுற்றுறதுக்கே எவ்வளோ பலன்.
ம்
அப்ப முறையாக சில விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப பலன் நிறையா இருக்கும்.
பலன் நிறைய இருக்கும்.
ம் அதான் திருமுருக, அதனால பேரே திருமுருக கிருபானந்தர்.
ஓ, திருமுருகன் கிருபானந்த வாரியார்.
திருமுருகன். ம் ஆமாம், ஆப்ரேஷன் பண்ணித்தாகணும்.
அருமை சார், அருமை.
அந்த ஆப்ரேஷன் அவர் சக்ஸஸ் ஆகான்னு தெரியாதுட்டாங்க. அவருக்கு ஆயுள் இருக்குமான்னு தெரியும். தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் வந்தார். புஷ்பக விமானத்தில் என்னை இறைவன் கூட்டிட்டு போனார். வானத்தில் தான் ஒரு உயிரை போச்சு, விமானத்தில் தான் போச்சு.
வானத்துல போச்சு.
அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டத்தில் வந்தோம். ஆனால் யாருமே இல்லாத, எதுவுமே இல்லாமல் நான் உழைக்க மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனால் நான் முன்னேறணும்னா முன்னேற முடியாது.
முன்னேற முடியாது.
முன்னேற துடிக்கிறேன், ஆனால் எனக்கு வாய்ப்பு இல்லை.
ம் துடிக்கிறேன், எனக்கு வாய்ப்பு இல்லை.
முன்னேற துடிக்கிறேன், எனக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க நம்ம ஈஸியாக டேக் அவுட் பண்ணிடலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
அவங்களுக்கா ஒரு ஒரு பிடிப்பு இருந்தா தானே சார் நம்ம ஒரு கம்பை கொடுத்து வெளியில கூட்டிட்டு வர முடியும்.
ஒரு உந்துதல் வ உந்துதல் வந்துருச்சுன்னா அவங்க தடுக்க முடியும்.
ஆ, தடுக்க முடியாது. அருமை சார். அதுக்கப்புறம் கல்யாணம் சார், விரைவா கல்யாணம் நடக்கணும்.
ம் ம்
ஆஹ் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, நாற்பது வயசு ஆக போகுது பெண்களுக்கு ஆண்களுக்கு நல்ல திருமணம் நடக்குன்னா என்ன ரெமெடி சார் சொல்றீங்க?
நேற்று கூட ஒரு பெண்மணி வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வயசு எவ்வளோ, இன்னும் திருமணம் ஆகலை.
Thirty eight years.
ஆமாம், இன்னும் திருமணம் ஆகலை. ஒன்றும் பேரண்ட்ஸே சில விஷயங்களில் பகை, பேரண்ட்ஸே பகை.
ம் ம்
எப்படின்னா, ஜாதகம் பொருந்திருக்கும், மாப்பிள்ளை அழகாக இல்லை, மாப்பிள்ளையினுடைய வெயிட் அதிகமாக இருக்குது, மாப்பிள்ளையோட ஃபேமிலி சரியில்லை அப்படின்னு பேரண்ட்ஸே சில விஷயங்களை ஒதுக்கி, அது ஒரு தப்பு.
சில விஷயங்களை ஒதுக்கிடுவாங்க. ஆ.
ஜாதகம் சரியாக இருந்தால் அந்த லட்சணம் பொறுத்தவங்களுக்கு அமைஞ்சுக்கிறோம், அதை வந்து பார்க்கறதே இல்லை. இப்போ பெண்ணுக்கு நம்ம பார்க்குறப்ப என்னென்னா, ஏழாவது வீட்டில் ராகு, ஏழு ஏழு ஏழில் கேது, ம் ஏழில் கேது வாழ்க்கையில் ஏதும்பாங்க, இந்த ஏழாவது ஏது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஏழில் கேது வாழ்க்கையில் ஏது.
அந்த ஏழில் கேது இருக்கிறது ஒரு காரணம். மாங்கல்ய ஸ்தானத்தில் சனீஸ்வரன். அப்போ ரொம்ப டஃப்பான ஒரு ஜாதகம். டேட் ஆஃப் பர்த் ஏழு, மனதிற்கு இசைந்த மன வாழ்க்கை அமைவதில்லை ஏழாம் நம்பருக்கு.
ம்.
இதெல்லாம் நம்ம பார்த்து கணக்கு போட்டு அந்த நம்பர் மாற்றிக்கலாம். இன்னும் நூற்றி இருபது நாளுக்குள்ளே மேரேஜ் முடிஞ்சிடும்.
ம்.
அடுத்து நீங்கள் வர்றப்ப ஐம்பது நாள் அறுபது நாள் கழித்து வரன் இந்த வரன் கொண்டு வரீங்க, நான் ஒரு மேரேஜ் டேட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரி நிறைய பார்த்தாச்சு.
நிறைய பார்த்தேன்.
அது மாதிரி திருமண தடைகளுக்கு கிரகங்கள் ஒரு காரணம், ஊழ்வினை ஒரு காரணம், இதெல்லாம் தாண்டி நல்ல கணவன் அமையுமா அப்படிங்கிற ஒரு காரணம், அதையும் பார்க்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் அந்த பன்னெண்டு பெட்டிக்குள்ளேயே நமக்கு வந்துடும். பொண்ணையும் பார்க்க மாட்டோம், மாப்பிள்ளையும் பார்க்க மாட்டோம்.
ம்.
பேரண்ட்ஸ் ரெண்டு பேரண்ட்ஸ் வருவாங்க, தச்சு பொறுத்து பார்ப்போம், செவ்வாய் இருக்கான்னு பார்ப்போம். இப்போ இந்த புதுசாக ஒரு இந்த ஜோதிடர்கள் புதுசு புதுசாக முளைக்கிறனுடைய விளைவுகள் எப்படின்னா, ராகு கேதுக்கள் இருக்குது. ராகு கேது வரணத்தை கல்யாணம் பண்ணணும். இது சாஸ்திரத்தில் எங்கேயுமே இல்லை.
ம்.
அகஸ்தியிலிருந்து பிருகுமுனிவர்லேருந்து யாரும் சொல்லாத ஒரு விஷயம். ராகு கேது தோஷமே கிடையாது.
ஓ,
சர்பதோஷம்னு ஒன்று இருக்குது. அது ஏழில் கேது இருந்தால் சர்பதோஷம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் சிக்கி இருக்கனால அதே மாதிரி ஒரு வரணம் பார்க்கணுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
ரொம்ப கஷ்டம்.
அப்படி யாராவது இனிமேல யாராவது திருத்திக்கும். ஏன்னா நிறைய பெண்களுக்கு அதனால மேரேஜ் ஆகுது, நிறைய பெண்களுக்கு மேரேஜ் ஆகலை.
ஆ.
ஆயிலியத்தில் வந்தால் மாமியாருக்கு ஆகாது, மூலத்தில் வந்தால் மாமனாருக்கு ஆகாது.
ஓ, இந்த ஆகாது.
இதெல்லாம் தயவு செய்து மற்றும் நல்ல ஜாதக அமைப்பு ஏழாவது வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதளவு பார்த்தா போதும். ஒரே ஒரு வார்த்தையை வச்சுட்டு அந்த குழந்தையை மிஸ் பண்ணக்கூடாது, அந்த குழந்தைய நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. அதனால் இந்த ஜென்ம ஜென்மமாக நம்ம அந்த சாஸ்திரங்களை பதிக்கலாம். ராகு கேதுக்குன்னு ஒரு தோஷம் கண்டிப்பாக கிடையாது, அது மாதிரி புரிஞ்சுக்கலாம். ம் அதனால் திருமண தடை நீக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள்.
சரி.
ம் இப்போ தொடர்ந்து வந்து வயசு அதிகமாயிடுச்சு, எந்த வரன் வந்தாலும் அதில் வந்து தட்டி போகுது. நேராக கொடுமுடின்னு ஒரு ஊர், ம் அங்கே மும்மூர்த்தி ஸ்தலம், பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே இருக்காங்க.
ம் ம்
அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்த அந்த ஸ்தலம். அங்கே வன்னி மரத்துக்கடியில் பிரம்மா, பிரம்மானாலே வன்னி. ஒரு வியாழக்கிழமை தோறும் ஒரு பன்னிரெண்டு வாரம் காவேரியில் நீராடிட்டு அந்த ஈரத்தோடு வந்து அந்த கோயிலை சுற்றிட்டு வந்தால் இமீடியட்டாக திருமணம் ஆயிடும். அது எந்த தோஷம் இருந்தாலும் ஓடிடும்.
இந்த immediate remedy.
Immediate remedy. ஆமாம், Vanni மரத்தில் இருக்கிற பிரம்மாவை பன்னிரெண்டு மரம் சுற்றி சுற்றி வந்தோம்னாலே அந்த மரம் வந்து மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் ஆகுது அந்த மரத்தின் வயசு.
Super sir. ம் ம் ஆ
அதுவே கொஞ்சம் தொடர்ந்து விழுந்துருச்சு, அது போல் இன்னொன்று முளைச்சு அப்படின்னு நிற்குது.
ஓகே,
அந்த மாதிரி ஒரு பெரிய ஆலயம் அது.
ஒரு
இந்த மாதிரி நிறைய ரெமடிஸ் நிறைய.
ஓகே சார். சார், இது எனக்கு கமெண்ட்ஸில் வந்த டவுட்டு, எங்களுக்கு நிறைய நண்பர்கள் வேணும், எனக்கு நண்பர்களே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன ரெமெடி சார் சொல்கிறீங்க?
ம் ம் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமானது. மனைவி அமையிறது எப்படி முக்கியமோ அந்த மாதிரி நல்ல நண்பர்கள் அமையிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஒரு மனிதன் ஐந்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இதே ரெண்டாம் நம்பரில் பிறந்திருந்தால் அப்படியே ஒதுங்கி போயிடுவாங்க, யாரை கண்டாலும் ஒதுங்கி போயிடுவாங்க. குறிப்பிட்ட தனக்கு கீழே இருக்குன்னு வச்சுக்குவாங்க. சில பேர் பார்த்தா தனக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்க மாட்டாங்க, தனக்கு கீழே இருக்குன்னு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக.
ம் ம்
அஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா வயசுக்கு மீறியவங்களும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கிறவங்க இருந்தால் அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவங்க பார்த்தோம்னா எட்டு ஃப்ரெண்டே இருக்க மாட்டாங்க.
ஓ, எட்ட நம்ம ஃப்ரெண்டே இருக்காது.
அவங்க உண்டு அவங்க வேலையை விட்டு போயிடுவோம். ஒரு ஒரு ரெமடியே இல்லாத அவங்க ஒரு ஒரு டிஸ்கஷன் கூட ஒரு ஆள்.
ஓ,
அதனால் அவங்களுடைய லைஃப் அவங்களே தேர்ந்தெடுப்பாங்க. சில இது சக்ஸஸ் ஆகும், சில இது ஃபெயிலியர் ஆகிடும். எட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்க மாட்டாங்க. அஞ்சு ஒன்று ஆறு மூணு இதுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா கை கூடி வரும்.
ரெண்டு எட்டு ஒன்பது கூட லிமிட்டாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. மற்றவங்களுடைய நிறைகளை பார்க்கவே மாட்டாங்க, மற்றவங்க குறைகளை மட்டும் பார்ப்பாங்க.
குறைகளை பார்த்து
அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்காது. அதுக்கும் கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா அவங்களுடைய பெயர் மாற்றம் செஞ்சோம்னா அதில் அவங்க நல்லா வளர்ச்சி நோக்கி போயிடுவாங்க.
நல்லா ஃப்ரெண்ட்ஸ் வளர்ச்சி. இப்போ வந்து நம்ம ரேப்பிட் ஃபயர் ரவுண்ட் போக போகிறோம். ரேப்பிட் ஃபயரில் என்னென்னா, சார்கிட்ட நான் வந்து ஒரு கேள்வி கேட்பேன். அதுக்கு சார் வந்து ஒரு வார்த்தை இல்லை ஒரு சென்டென்ஸ் இல்லை ரெண்டு சென்டென்ஸில் பதில் சொல். இது ரொம்ப ஃபேமஸான கேள்வி சார்.
ம்
எந்த நம்பரில் பிறந்த பெண்களுக்கு நிறைய தங்கம் சேரும்?
ஐந்து ஆறு ரெண்டு எண்கள், அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு.
ம் அவங்களுக்கு நிறைய தங்கம்.
கண்டிப்பாக நிறைய நகை எந்த இடத்துல இருந்தாலும், குடிசையில் இருந்தாலும் சரி, கோபுரத்தில் இருந்தாலும் சரி.
எந்த எண்கள்ல பிறந்த பெண்கள் இல்லை ஆண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள்? லக்கி, லக் வேணும்.
எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலி.
அதிர்ஷ்டசாலிகள். ஆ
உதாரணம் வந்து எம்ஜி ராமச்சந்திரன், நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
எந்த நம்பர்ல பிறந்தவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையில நிறைய லாபங்கள் வரும்?
ஏழாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு நல்லா பங்கு சந்தையில் உயர்ந்த இடத்த அடைவாங்க. மேக்சிமம் லாஸ் ஆக மாட்டாங்க. ஏழு தான் அவங்களுக்கு நல்லா இது பண்ண.
ஃபேவரபிளா இருக்கும்.
ஆ
எந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு வாக் சித்தி, ஒருத்தவங்க ஒன்று சொன்னாங்கன்னா ஐயோ பளிச்சிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கவங்க யார்?
ம் ஐந்தாம் எண்.
ஐந்தாம் எண்.
அஞ்சில் வந்து வாக்கு சித்தி அது. ஏன்னா அஞ்சுனா புதன், புதன்கிறது வந்து புத்தி, அறிவு, கல்வி.
ம் ம்
அதனால் அவங்க சொல்கிறது எல்லாமே நடக்கும்.
எந்த எண்ணில் பிறந்தவங்க வந்து இவங்க வந்தா வந்து ச இவங்க வந்தா லக்கி, இவங்க தொட்டு கொடுத்தா லக்கி, இவங்களை பார்த்தா லக்கி அப்படின்னு சொல்ற எண் எது?
ம் ம் ஆறாம் எண்.
ஆறாம்.
ம்
எந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு நிறைய ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்?
பொதுவாக வந்து ரெண்டும் ஏழில் பிறந்தவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் நிறையா வரும்.
ரெண்டு ஏழு.
ஆமாம், ரெண்டு வந்து சந்திரன், கடல்ங்கிறது நீர், கடல் தாண்டக்கூடிய ஒரு யோகம். ஏழுங்கிறது கேது, ஞானகாரகன். அதனால் உலகம் பூரா சுற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏழாம் நம்பருக்கு உண்டு.
சார் இப்போ ரெண்டு ஏழுன்னு சொல்றீங்க, கூட்டு எண்ணா இருக்கணுமா இல்லை பர்த்டே எண்ணா?
பர்த் நம்பராக இருக்கலாம், கூட்டி எண்ணாக இருக்கலாம்.
கூட்டு எண்ணாவும் இருக்கலாம்.
ஆமாம், கூட்டி எண்ணாக இருந்தால் நாற்பது வயசுக்கு மேலே, பர்த் நம்பராக இருந்தால் சின்ன வயசுலேருந்து போய் இருபது வயசுலேயே போவாங்க.
எந்த எண்ணில் பிறந்தவங்க வந்து பெரிய பொசிஷன்ஸ், இப்போ ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி பொசிஷன்ல எந்த நம்பர்காரங்க வருவாங்க?
ஒன்பதாம் நம்பருக்கு நிர்வாக சக்தி, அடக்குமுறை, மிலிட்ரி, காவல்துறை, ஒன்பதாம் நம்பர் வந்து அதில் வருவாங்க.
எந்த எண்ணில் பிறந்தவங்க ஆக்டர்ஸ் ஆவாங்க? ஹீரோ, ஹீரோயின்ஸ், கேரக்டர் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி வர்றவங்க எந்த?
கலைக்குரிய ஒன்று வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மூணு குரு. ஆனால் மூணு மாறும் பெரிய லெவலில் வெற்றி அடையும்.
எந்த எண் வந்து அரசியல்ல வந்து சிறந்து விளங்குவாங்க?
ஒன்றாம் number one ten nineteen twenty eight இது வந்து அரசியலுக்கு பெரிய எண்.
Number one twenty.
அதுக்கு சப்போர்ட்டிங் நம்பர் எயிட் இருக்கிறதுனால எட்டில் பிறந்தவங்களும் அரசியலுக்கு தகுதியாக இருக்கும்.
நல்லா. எந்த நம்பருக்கு வந்து இறையருள் வந்து ஜாஸ்தி கிடைக்கும் சார்?
ஆன்மீகமான number seven. Seven is heaven, சொர்க்கத்தை ஆகும்.
Seven is ஏழாம் நம்பர். எந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகும் சார்?
இப்போ ஒன் பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக லவ் மேரேஜ் ஆகும்.
ம்
ஒன் டென் நைன்டீனில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் நம்பர் இருக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண் மீது மோகம் ஏற்படும். அதனால் ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் வந்து அதிகமாக
இதை பார்த்தே டேலி பண்ணிடலாம். ஒன்றா நம்பரா, எட்டாம் நம்பரா, அப்போ லவ் சக்ஸஸ்.
இருக்கும்.
எந்த நம்பர்ல பிறந்த பெண்களுக்கு வந்து பிடித்த கணவர் கிடைப்பாங்க?
பிடித்த கணவன் வந்து எல்லா நம்பருக்கும் வருவாங்க. பட் நம்ம தேர்ந்தெடுக்கிறப்பயே அது பார்க்கணும், பொருத்தம் பார்க்குறோம், நம்பர்ஸ் பார்க்குறோம். ஒன்றில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் நம்பர் அமைச்சிட்டா நல்லா வாழ்க்கை நடக்கும். ரெண்டில் பிறந்தவங்களுக்கு ஏழு அமைச்சிட்டா நல்லா சொன்னல. மூணில் பிறந்தவங்களுக்கு ஆறு, நாலில் பிறந்தவங்களுக்கு அஞ்சும் ஆறும், அஞ்சில் பிறந்தவங்களுக்கு எல்லா நம்பரும், ஆறில் பிறந்தவங்களுக்கு மூணாம் நம்பர், ஏழில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் நம்பர், எட்டில் பிறந்தவங்களுக்கு ஒன்றும் ஏழும், ஒன்பதில் பிறந்தவங்களுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் ஒரு யூனிட். இந்த தேதியில் பொருத்திட்டோம்னா அவங்க சிறப்பாக வரணும். அதை யோசிக்க வேண்டியது.
எந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ் கை கூடி வரும் சார்?
ஐந்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கும் நல்ல பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க.
ஸோ நம்ம ரேபிட் ஃபயர் ரவுண்ட் முடிஞ்சுச்சு சார்.
ம்.
ரொம்ப சுவாரஸ்யமான நம்பர்ஸ் சொன்னாங்க. இந்நேரம் நீங்கள் எல்லாரும் உங்க நம்பர்ஸை டேலி பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.